சொன்னாங்க. ஏன் இந்த ஐஸ்வர்யவான் யோவா, அதாவது லூக்கா சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தில் ஒரு ஐஸ்வர்யவான் இதை மரித்து அவன் என்ன செய்தான்னு சொன்னால், அடக்கம் பண்ணப்பட்டு அவன் நேரே போனது எங்கே தெரியுமா? எங்கே போனாய் சொல்லுங்க? பாதாளம். அவன் பாதாளத்துக்கு போயிட்டான். ஐஸ்வர்யம் அவனுக்கு பாருங்க, அவன் சம்பிரமமாக வாழ்ந்தான் இந்த உலகத்தில், நல்ல செழிப்போட நல்ல ரெண்டு பேர் வாழ்ந்தார்கள். ஒன்று ஐஸ்வர்யம், ஒன்று தரித்திரன். தரித்திரன் யாரு? லாசரு. இந்த சம்பவத்தை சொல்லும்போது பாருங்க, இந்த ஐஸ்வர்யனுக்கு இப்போ ரெண்டு பேரும் ஒருத்தன் எங்கே போகிறாய்? ஆபிரகாம் மடியில் போகிறாய். ஆபிரகாம் மடி என்று சொல்லும்போது கவனிங்க, அது இளைப்பாறுதலின் ஸ்தலம். இளைப்பாறுதலின், அதாவது அல்லது ஒரு பரலோகம். பாதாளம் சொல்லும்போது வேதனை உள்ள ஸ்தலம், அது நரகம். நரகம் இங்கே உலகத்தில் சொல்லுவாங்க, யாது நரகம் யாது பரலோகம், யார் கண்டது அப்படியெல்லாம் கேட்பாங்க. இதை கண்டவங்க தான் நமக்கு சொல்லியிருக்கு. தி ஆண்டவருக்கு அவர் பரலோகத்துக்கு ஏறினவரும் பரலோகத்திலிருந்து இறங்கினவருமா இருக்கிறார். பாருங்க, அவர் நமக்கு சொ எடுத்து சொல்லியிருக்காரு. பரலோகம் எப்படி இருக்கணும்னு சொன்னால் அது நித்தியம் நம்ம அவரோடு வாழுகிற ஒரு சந்தோஷமான, ஒரு சமாதானமான, ஒரு மகிழ்ச்சியான ஒரு இடம். பாதாளம் எப்படின்னா அது வேதனை உள்ள ஸ்தலம். நீங்கள் நல்லா அது சிந்திக்கணும். வேதனை உள்ள ஸ்தலம், அங்கே ஒருவரும் போகக்கூடாது. ஆண்டவரும் ஒருவரும் போகக்கூடாதுன்னு தேவனுடைய தீர்மானம். ஆனால் தங்களுடைய கிரியைகளினால இந்த இயேசுவை வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ளாத ஒரே ஒரு காரணத்தினால அந்த பாதாளத்துக்கு போகிறார்கள். ஆனால் போகக்கூடாதுன்னு தான் தேவனுக்கு தீர்மானம். தேவன் யாரையும் தடுக்கிறவர் இல்லை. மத்தேயு சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் பதிமூன்று பதினாலு வசனங்களில் ரெண்டு வழிகளை குறித்து சொன்னார். ஒன்று இடுக்கமான வழி, ஒன்று விசாலமான வழி. இடுக்கமான வழியில பிரவேசிக்கிறவர்கள் அது ஜீவனுக்கு ஏதுவாக செல்வார்கள். நெருக்க அந்த விசாலமான வழியிலே பிரவேசிப்பவர்கள் வேதனை உள்ள ஸ்தலத்துக்கு போவார்கள். விசாலமான வழி என்று சொன்னால் இஷ்டம் போல வாழுகிறவர்கள், விருப்பம் போல வாழுகிறவர்கள் வேதனை உள்ள ஸ்தலத்தில் தான் சென்று சேருவார்கள். இடுக்கமான வழியில வா வாழுகிறவர் கர்த்தருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி நடக்கிறவர்கள் தான் இடுக்கமான வழியிலே நடக்கிறவர்கள். அவர்கள் பரலோகத்திலே போவார்கள். அருமையானவர்களே, நமக்கு ஆண்டவர் கொடுத்தது இடுக்கமான வாசல், இடுக்கமான வழி. அது கொஞ்சம் நெருக்கமாக இருந்தாலும், கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும், ஒரு பிரயாசமாக இருந்தாலும் நம்ம அதை விட்டு நம்ம விலகக்கூடாது. அதிலே நடக்க வேண்டும், அதிலே நாம் நடந்து கொண்டே இருக்க வேண்டும். அப்போ பாருங்க, இந்த ஐஸ்வர்யவன் மரித்து, தரித்திரன் மரித்து தேவ தூதரால கொண்டு லாசரு இந்த ஆபிரகாம் மடியிலே விடப்பட்டான் என்று நாம் பார்க்கிறோம். தேவ தூதர்களால். அவ ஒருத்தன் மரிச்ச, அப்போ பாருங்க, மரிச்சவனை நாம் என்ன செய்கிறோம்? நாம் தூக்கி கொண்டு கல்லறையில் போடுதோம், வைக்குதோ இல்லையா? ஆனால் அங்கே வேதம் சொல்லியிருக்கு. அப்போ பாருங்க, அப்போ பாருங்க, அவனுக்கு மரிச்சவனுக்கு அவனுக்கு எல்லா அவயவங்களும் இருக்கத்தான் செய்யுது. ஆனால் அவனுடைய ஆத்துமா நமக்கு போனது நமக்கு தெரியாது. அவன் ஆத்துமா அதை விட்டு போயிட்டு. மனுஷன் எப்படி இருக்க, அவனுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம். அந்த ஆவி தேவனிடத்தில் போய்விட்டது. ஆத்துமா அந்த ப இங்கே அவன் அவனுடைய வாழ்க்கைக்கு ஏற்ற பிரகாரமாக ஒன்றில் நரகம் இல்லது பரலோகம் போயிட்டது. ஆவி ஆத்துமா இனி சரீரம் மண்ணில் போகுது, மண்ணில் போகிறது. அப்போ பாருங்க, இந்த ஆத்துமாவை தேவ தூதர்களால் கொண்டு கொண்டு எடுத்து எங்கே போகிறது? ஆபிரகாம் மடிக்கு நேராகி போகிறது. தேவ தேவ தூதர்களால் அவனை அந்த பாடியை, அந்த ஆத்மாவை அழைத்து, அது எவ்வளோ மேன்மையான ஒரு பாக்கியம் அவனுக்கு கிடைச்சது. அவனுக்கு இந்த பூமியில் ஒரு சொத்தோ சுதந்திரமாக ஒரு அவை, அதாவது மேசையிலிருந்து விழும் துணிக்கைகளை அவை சாப்பிடுவதற்கு ஆசையாக இருந்தான். கொடுப்பார் இல்லை, ஆசை தான் இருந்தான். ஆனால் யாரும் கொடுக்கல. அதே வழியில் ஐஸ்வர்யான் செழிப்பாய் வாழ்ந்தான். செல்லும் செலவும் இரத்தாம்பரம் உடுத்தி உயர்ந்த விலையேற்றப்பட்ட வஸ்திரம் எல்லாம் உடுத்து சோத்திரம். அதான் அப்போ அவங்க என்ன ஒரு வார்த்தை சொன்ன என்னென்னா, இந்த ஐஸ்வர்யான் ஒரு காரியம் நினச்சிருக்கணும், இந்த ஏழைகளுக்கு அவன் உதவி செய்திருக்கணும். அவனுக்கு வீட்டில் கிடந்த ஏழைக்கு ஒரு நேரத்தை ஆகாரம் ஏதாவது ஒத்தாசை அவனால் என்று அவனுக்கு அவன் நினச்சா முடியும் செய்திருக்க, அவன் செய்யலை, செய்திருக்கலாம். ரெண்டாவது, அவன் தேவனுக்கென்று ஏதாவது செய்திருக்கணும். அவன் கர்த்தருக்கென்று பாருங்க, அவன் மனம் திரும்புதலே அவனுக்கு இல்லை. அவன் பிறந்தே அந்த பரல அங்கே வேதனை உள்ள ஸ்தலத்தில் இருந்து கொண்டு மனம் திரும்புதலை பற்றி சிந்திக்க அவன் சொல்லி, அந்த எனக்கு ஆபிரகாம் பிதாவே ஸ்தோத்திரம், இந்த எனக்கு அஞ்சு சகோதரங்கள் உண்டு. முதல்ல கேட்க எனக்கு நான் வறண்டு போகிறது, இந்த லாசருடைய விரலுடைய நுனியை தண்ணீரில் தொட்டு என்ன செய்யணும், எனக்கிட்ட நாவை குளிர பண்ணணும். பாருங்க, அங்கே நாவு இருக்கிறது, தண்ணீர் இருக்கிறது, வறட்சி இருக்கிறது, கண் பார்வை இருக்கிறது, காது கேட்கிறது, வாய் பேசுகிறது. பாருங்க, இதெல்லாம் அங்கே நடக்கிறது. இல்லை இதெல்லாம் சொல்ல ஒரு மனுஷன் நம்புவான் ஐயா? செத்து போன மனுஷனுக்கு இதெல்லாம் எப்படி இருக்குன்னு அப்போ அந்த மாட்டேன். அதில் வேதம் தெளிவாகிட்டு எல்லாம் அங்கே செயல்படுகிறது. அப்போ செயல்படுகிறது, அவன் குளிர் பண்ணி சொல்லு. அப்போ அப்புறம் என்ன சொல்லியாரு? அது சூத்திரம், இங்கே இங்கே இருந்து அங்கேயும் அங்கே இருந்து இங்கேயும் வருவதற்கு என்ன முடியாதபடிக்கு நம்ம இரண்டு பேருக்கும் இடையில ஒரு பிளர்ப்பு இருக்கிறதுன்னு சொல்லி பதில சொல்லுகிறார். அப்படியானால் இன்னொரு ஒரு காரியம் செய்யும், இங்கே இருந்து ஒருவனை அனுப்பு, எனக்கு ஐந்து சகோதரர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் மனம் திரும்பாமல் இருக்கிறார்கள், அவர்களுக்கு மனம் திரும்புதலை குறித்து புத்தி சொல்வதற்கு இங்கே இருந்து நீர் என்ன செய்யும், ஒருத்தனை அனுப்புன்னு சொல்லி கேட் கேட்கிறான். அப்போ ஆபிரகாம் சொல்லியாரு, அங்கே தீர்க்கதரிசிகள், மோசே தீர்க்கதரிசிகள் உண்டு, அவருடைய வார்த்தைக்கு அவர்கள் செவி கொடுக்கட்டும். கொடுக்காவிட்டால் இங்கே இருந்து ஒருத்தன் போனாலும் அவர்கள் என்ன செய்ய மாட்டார்கள், செவி கொடுக்க மாட்டார்கள் என்று சொல்லுகிறதை இந்த பார்க்கிறோம். ஆகவே எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளை, இங்கே பூமியிலே ஆண்டவர் நமக்கு ஊழியக்காரர்களை வைத்திருக்கிறார். இந்த அனுபவங்கள் உள்ள ஊழியக்காரர்களை இந்த பூமியிலே ஆண்டவர் வைத்திருக்கிறார். அவர்கள் அதை சொல்லும்போது அத்தாட்சியோடு, சாட்சியோடு, வேத வாக்கியங்களோடு நம்மோடு பேசும்போது நாம் காது காது கொடுத்து கேட்டு அதை உட்கொள்ள வேண்டும். அதை ருசித்து அறிந்து நாம் அந்த அந்த மகிழ்ச்சியில் சந்தோஷத்தில் பெருக வேண்டும். அந்த மகிழ்ச்சியில் வளர வேண்டும். அதை நாமும் பத்து பேருக்கு சொல்லி கிறிஸ்துவிலே ஆதாயப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதனால நாம் மிகுந்த பலன் உண்டு, மிகுந்த பலன் உண்டு. பாருங்க, அவன் அதோடு கூட அதை ஆண்டவர்கிட்ட ஒன்றும் பேசாமல் அவன் பாரு, அவன் சோர்ந்து போய் அது பிறகு ஒன்று ஒரு சேஞ்சே பண்ண முடியாது. ஒரு உடைச்ச ஒரு சுட்ட சட்டியை உடைச்ச பிறகு அதை சீர் சரி பண்ண முடியுமா? அது உட அடுப்பில் வைத்து சுடாமல் இருக்கும்போது அதை என்ன குசவனுக்கு எப்படி வேண்டுமானாலும் செய்யலாம். அது அடுப்பில் வைத்து அது சரியான பக்குவமாய் சுட்டெடுத்த பிற்பாடு அது உடஞ்சா அதை குப்பையில் தான் போடணும், ஒன்றும் பண்ண முடியாது. அதை விட நம் உலகத்தில் இருக்கும்போது நம்முடைய வாழ்க்கையில் எப்படி மாற்றிக்கொள்ளலாம், எப்படி வேணுமானாலும் நம்ம சேஞ்சு பண்ணலாம், மாற்றிக்கொள்ளலாம். தவறு செய்யும்போது தெய்வ சாமத்தில் பாதத்தில் விழுந்து, ஆண்டவரே என்னை மன்னியும், என்னை மன்னியும், என்னை ரட்சியும், நான் தவறு செய்து விட்டேன். என்ன தவறுன்னு சொன்னால், முதல் தவறு சிலுவையில் மரித்த இயேசுவை நாம் விசுவாசிக்கவில்லை. அது ஒரு பெரிய பாவம். தோத்திரம். மற்ற இன்றைக்கு அது அநேகருக்கு அது வழங்கவில்லை. தோத்திர பாவம் அதுதான் முக்கியமான பாவம். நமக்காக ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே சிலுவையில் மரித்த இயேசு, நாம் இந்த கண்காட்சியில் இதாவது இந்த நம்முடைய கன்வென்ஷனில் பார்த்தோம். நமக்காக அடியில் ஆட்டி அடி ஏற்றி அவருடைய இரத்தம் அடிந்து, அவருடைய சரீரமெல்லாம் பீறிட்டு இரத்தம் அடிந்து, சரீரில் நொறுங்கி எலும்புகளெல்லாம் உடைந்து, இப்படி நமக்காக ஏன் நாம் பட வேண்டிய பாடெல்லாம் அவர் ஏற்றுக்கொண்டு, அந்த மாதிரி பாடப்பட்ட பாடை நாம் உணராமலும் அதை நினையாமலும் அதை விசுவாசியாமலும் இருக்கிறபடினால நம்ம நாம் பாவிகளாய் ஆகிவிட்டோம். அன்பானவர்களே, அந்த பாவத்தை நாம் உணர்ந்து அறிக்கை செய்யும்போது தேவன் அதை மன்னிக்கிறார். அல்லேலூயா. அதை உணர்ந்து அறிக்கை செய்து விசுவாசத்தோடு அறிக்கை செய்யும்போது தேவன் நம்ம என்ன செய்கிறாராம், மன்னிக்கிறார். எந்த கொடூரமான பாவியாக இருந்தாலும் சரி, அவரை மன்னிக்கிற ஒரு ஆண்டவர். ரெண்டு நிமிஷம் போர் பாருங்க, ரெண்டு வருஷம் வாயினால் அறிக்கை செய்து இருதயத்தில் விசுவாசிக்கிறவன் என்ன செய்வானா, ரட்சிக்கப்படுவான். அந்த ரட்சிப்புக்கு ரட்சிப்புக்கு ஈடாக ஒன்றும் இல்லை. உலகத்தில் ஒரு திராசில் ரட்சிப்பையும் ஒரு திராசில் இந்த உலகத்தையும் வைத்து நாம் நெருக்கும் போது அந்த ரட்சிப்பினுடைய பாரம் தான் அதிகமாயிருக்கு. அவ்வளோ விசேஷமான ரட்சிப்பு, அவ்வளோ மேன்மையான ரட்சிப்பு. ரட்சிப்பு யாருடையது? கர்த்தருடையது. அது வேற யாருடையதும் இல்லை, கர்த்தருடைய ரட்சிப்பு கர்த்தருடையது. அவளிடத்தில் நாம் பாவ அறிக்கை செய்து அதை பெற்றுக்கொண்டு இந்த உலகத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும்? உண்மையான ஒரு கிறிஸ்தவனை வாழ்வது போல பாக்கியம் வேறு ஒன்றும் கிடையாது. மேலே வேறு ஒன்றும் கிடையாது. சில வேளையில் சில காரியங்களில் நமக்கு தேவனுடைய பிள்ளைகளாக நமக்கு தோல்வி போல தோன்றலாம் இல்லையா? மற்றவர்கள் நம்ம ஒரு உதவியெல்லாம் திட்டி பேசி நம்ம ஒரு அசட்டை பண்ணி அப்படிலாம் இருக்கும்போது நமக்கு ஒரு நம்முடைய வாழ்க்கையில் ஒரு தோல்வி வந்தது போல இருக்கலாம், பரவாயில்லை. அதை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நாம் நம்முடைய வாயை தீட்டுப்படுத்தாமலும் பாருங்கள், நம்முடைய வாழ்க்கையை அசுத்தப்படுத்தாமலும் இந்த பூமியில் நாம் வாழ்வோமானால் நமக்கு ஒரு சோர்வும் ஏற்படாது. அருமையானவர்களே, நாம் கிறிஸ்துவோடு வாழுகிற வாழ்க்கைக்கு நேராக இருக்கிறோம் என்பதை நம்முடைய சாட்சியின் மூலமாய் நம்முடைய சாட்சியின் மூலமாக நாம் அறிந்து கொள்வோம். பிற்பாடு மற்றவர்களும் அறிந்து கொள்வார்கள். ஆகவே எனக்கு அன்பான ஆண்டவருடைய பிள்ளைகளை, அந்த காலை மாலை வேளையில் தெய்வ சமூகத்தில் நம்மை தாழ்த்தி நம்மை ரட்சிப்புக்குள்ளே வாழுகிற அவருடைய பிள்ளைகளாக ஆனாலும் சரி, ஒரு முறை கூட ஆண்டவருடைய சமூகத்தில் நம்முடைய ரட்சிப்பை புதுக்கிக் கொள்வோம். நாம் ரட்சிக்கப்பட்டோம், ரட்சிக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம், ரட்சிக்கப்படுவோம். மூன்று அவஸ்தை நாம் பார்க்கிறோம். ஃபஸ்ட்டில் நம்ம ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். ரட்சிக்கப்பட்ட பிற்பாடு அனுதினம் நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். அனுதினம் சின்ன சின்ன குறைகள் நம்முடைய வார்த்தையினாலே, பார்வையினாலே, சிந்தையினாலே வந்து பண்ண பாவங்களை அனுதினம் அறிக்கை செய்து அதை புதுப்பித்து கொள்ளுதல் பாருங்க. அப்படி கடைசியாக நம்ம மரண வேலை வரும் மரண காலங்களில் நம்ம ஒரு புதிய, அதாவது புதுசாக ஒரு ரட்சிப்பினுடைய பூர்த்தி அடைகிறோம். இப்படியாய் நம்ம நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொள்வோமானால் நாம் பாக்கியவான்கள். நாம் அல்ல மற்றபடி நம்ம என்ன கொண்டு போக முடியும்? ஒன்றும் கொண்டு போக முடியாது. எனக்கு அம்மைக்கு பாம்பழத்தெல்லாம் கடித்து பொட்டிச்சு எடுத்துனோம். நம்ம பிடிச்சி பறிச்ச முடியுமா? வந்து எனக்கு வாழ்க்கையில் நான் கண்டதிலே ஒரே ஒரு பெம்பிள்ளைக்கு எல்லா நகைகளும் போட்டு, அது கன்னியாகுமரிக்கு அப்புறம் எனக்கு ரெண்டாவது மகளுக்கு மைனியார். அவளை பயங்கர அவள் ஒரு ஆங்கிலோ இந்தியன் பள்ளியிலே ஆசிரியராக இருந்தாள். அவள் ரெண்டு குழந்தை தான் உண்டு. அவளுக்கு ஒரு வியாதி வந்து திடீர்னு அவள் போயிட்டா. அவள் பெற்றோர் பெற்றோர் பாஸ்டர் அவர். ஒன்றும் அந்த மாப்பிள்ளைக்காரன் ஒன்றும் எடுக்கண்டான். இப்போ நாங்கெல்லாம் நினச்சோம் இதை தோண்டி எடுக்கணுமேனு நினச்சோம். அதுக்கு நாங்கள் அந்த வீட்டில் தான் இருந்தோம். அந்த சமயமே அவிய அடக்கை கொண்டு வச்சோம். ஒன்றும் களத்தில்லை. அப்படி ஒன்றை தான் கண்டேன். ஆனால் மற்றதெல்லாம் நம்ம அதில் எல்லாம் நம்ம அதிகம் கவனம், அதிகம் கண்ணு, அதெல்லாம் அவசியம் இல்லை. நீங்கள் நினச்சி பாருங்க, நீ கிறிஸ்துக்குள்ளே இருப்பீன்னா அதில் எல்லாம் உங்களுக்கு வராது. இந்த பூமியில் நமக்கு என்ன செய்யணும்? நமக்கு வாழ்க்கைக்கு ஏற்ற எல்லா காரியங்களும் அனுதினம் ஆண்டவர் தந்து கொண்டே இருக்கிறார். அனுதினம் நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்கிறார் தெய்வம். ஒரு தகப்பன் தன் பிள்ளைகளை நேசிக்கிறது போல நம்முடைய குறைகள் எல்லாவற்றையும் குறைவுகளை நிறைவாக்கி நம்மை அனுதினம் போஷிப்பித்து நம்மை நடத்துகிற ஒரு ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். அல்லேலூயா. ஆகவே நாம் பயப்படாமலும் கலங்காமலும் திகையாமலும் கர்த்தரோடு இணைந்து வாழ்வோம். கர்த்தர் உங்கள் அனைவரையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. ஆம்.